பழைய ஞாபகங்கள் ஒன்றையொன்று தள்ளி கொண்டு சிவகாமியை தேடிக்கொண்டு, பிக்ஷு என்ன ஆனாரு? திடீர்னு ஒரு விபரீதமான சந்தேகம். வீட்டுக்குள்ள பேச்சு குரல் கேட்டது அவருக்கு கொஞ்சம் வியப்ப கொடுத்துச்சு. ஆஹா, அந்த பழைய தாமரை தடாகம்தானா இது? சிவகாமியும் தானும் எத்தனையோ இன்பமான தினங்களை கழித்த குளக்கரைதானா இது? ஆமா, அதுதான். ஆனா அதோட தோற்றம் இப்ப அடியோடு மாறிப்போயிருந்துச்சு. மாமல்லருடைய மனசு அடைந்திருந்த நிலைய அந்த தாமரை குளம் நன்கு பிரதிபலிச்சுது. பளிங்கு போல தெளிந்த தண்ணீர் ததும்பிக் கொண்டிருந்த தடாகத்துல இப்ப பெரும் பகுதி சேராயிருந்துச்சு. காண்போருடைய கண்களையும் உள்ளத்தையும் ஒருங்கே கவர்ந்து பரவசப்படுத்திய செந்தாமரை மலர்கள், குவிந்த மொட்டுக்கள், பச்சை வர்ண குடைகள் போல கவிந்து படர்ந்திருந்த இலைகள், இது எதுவுமே இப்ப இல்ல. யானைகளுடைய கால்னால சேற்றோடு சேர்த்து மிதிக்கப்பட்ட சில தாமரை இலைகள் காணப்பட்டுச்சு. வாடி வதங்கிய இலைகளையுடைய தாமரை கொடிகள் துவண்டும் உலர்ந்தும் கிடந்துச்சு. குளக்கரையில தழைத்து செழித்திருந்த விருட்சங்களுடைய கிளைகள் முறிக்கப்பட்டு பாதி மொட்டையாக காணப்பட்டுச்சு. ஆ, அந்த விசுப்பலகை அதுவும் பாதியில முறிந்து ஒரு பகுதி தரையில துகள் துகளா கிடந்துச்சு. இன்னொரு பாதி அப்படியே பிளந்த முனைகளோடு நின்னுச்சு. இருதயம் உடைந்த மாமல்லர் அந்த பிளந்த விசுப்பலகைக்கு மேல உட்கார்ந்தாரு. சுத்தியும் முத்தியும் பார்த்தாரு. பழைய ஞாபகங்கள் ஒன்றையொன்று தள்ளி கொண்டு போட்டியிட்டு கொண்டு வந்துச்சு. வசந்த காலத்துல வனத்தில் இருக்கிற மரங்கள் எல்லாம் புது தளிர்களும் புஷ்பங்களுமா குலுங்கிக் கொண்டிருந்த நாட்கள்ல எத்தனையோ தடவை சிவகாமியை தேடிக்கொண்டு மாமல்லர் அங்கு வந்ததுண்டு. கானகத்து பட்சிகள் கல கலன்னு சப்தித்து கொண்டிருந்த நேரங்கள்ல அவரும் சிவகாமியும் அதே விசுப்பலகையில உட்கார்ந்து கண்களோடு கண்களும் கரங்களோடு கரங்களும் இருதயத்தோடு இருதயமும் பேசும்படி விட்டு வாய் மூடி மௌனிகளா நேரம் போவதே தெரியாம இருந்ததுண்டு. கீழ்வான முகட்டுல பச்சை மரங்களுக்கு இடையே பொற்குடத்தை போல பூரண சந்திரன் உதயமாகறப்ப அந்த முழு மதியையும் சிவகாமியுடைய முகத்தையும் மாமல்லர் எத்தனை தடவை ஒப்பிட்டு பார்த்திருப்பாரு. தாமரை குளத்துல ததும்பிய தெளிந்த நீரின் விளிம்புல நின்னு மேல தோன்றிய சிவகாமியுடைய உண்மை உருவத்தையும் தண்ணீர்ல தெரிந்த அவளுடைய பிரதிபிம்பத்தையும் மாறி மாறி பார்த்து மகிழ்ந்தது எத்தனையோ நாள். இந்த மாதிரி ஞாபகங்கள் எல்லாம் மாமல்லருக்கு ஆரம்பத்துல இன்பத்தை கொடுத்துச்சு. ஆனா இடையிடையே இனிமேல் அந்த மாதிரி அனுபவங்கள் நமக்கு கிட்ட போவது இல்ல அப்படிங்கிற நினைவு வந்ததும் மனசுல கொடிய வேதனை உண்டாச்சு. இனிமே பொறுக்க முடியாது அப்படிங்கிற மனோநிலை ஏற்பட்டதோ மாமல்லர் குதித்தெழுந்தாரு. விரைந்து போய் குதிரை மேல தாவி ஏறி ஆயனரோட வீட்டை நோக்கி செலுத்தினாரு.
காஞ்சியிலிருந்து புறப்பட்ட சமயம் அவருடைய மனத்தில் இருந்த அமைதி இப்ப இல்லை. அமைதிக்கு பதிலா இப்ப கோபமும் ஆத்திரமும் அவருடைய மனசுல குடிகொண்டிருந்துச்சு. சிவகாமிய கொள்ளை கொண்டு போன சளுக்க பகைவர்கள் மீது குரோதம் எழுந்துச்சு. மூடத்தனத்தினால சிவகாமிய பறி கொடுத்த ஆயனர் மீது கோபம் கோபமா வந்துச்சு. புத்த பிக்ஷுவின் மீது இன்னதுனே விவரமாகாத சந்தேகமும் கோபமும் ஏற்பட்டுச்சு. அந்த பாஷாண்டி கிட்ட அவருக்கு எப்போதுமே நல்ல அபிப்பிராயம் கிடையாது. பிக்ஷு மனசு வச்சிருந்தா சிவகாமிய காப்பாத்தி இருக்கலாம் அல்லவா? ஏன் காப்பாத்தல? ஏன் ஆயனர்கிட்ட செய்தி எதுவுமே சொல்லல? பிக்ஷு என்ன ஆனாரு? எப்படி மாயமா மறைஞ்சாரு? சிவகாமியுடைய அரங்கேற்றம் தடைப்பட்ட அன்றைய இரவு ராஜவிகாரத்தின் அருகில புத்த பிக்ஷுவை சுட்டி காட்டி சக்கரவர்த்தி தமக்கு எச்சரித்தது மாமல்லருக்கு நேற்று நடந்தது போல ஞாபகம் வந்துச்சு. உடனே கோபம் தந்தையின் பேரிலேயே திரும்பிச்சு. மகேந்திர பல்லவரோட மந்திர தந்திரங்கள், சூழ்ச்சிகள், வேஷங்கள், இதனாலதானே பல்லவராஜ்யம் இன்றைக்கு இந்த கதியை அடைஞ்சிருக்கு. தாமும் சிவகாமியை இழக்கும்படி நேரிட்டு இருக்கு. திடீர்னு ஒரு விபரீதமான சந்தேகம் மாமல்லருடைய உள்ளத்துல உதிச்சுது. ஒருவேளை சிவகாமி சிறைப்படும் வண்ணம் சூழ்ச்சி செஞ்சவர் மகேந்திர பல்லவர் தானோ? இல்லாவிடில் எதுக்காக தன்னை போர்க்களத்துக்கு அனுப்பிட்டு மண்டபப்பட்டு கிராமத்திலிருந்து சிவகாமியை தருவிக்கிறாரு? எதுக்காக அரண்மனை தோட்டத்துல ஒரு சுரங்க வழியை ஏற்படுத்தி அதை கண்ணபிரானின் மனைவிக்கு தெரியும்படி செஞ்சிருக்காரு? ஒருவேளை அந்த பெண் கமலி கூட சக்கரவர்த்தியுடைய சதிக்கு உடந்தையா இருந்திருப்பாளோ? எல்லாரும் சேர்ந்து தன்னை இப்படி வஞ்சித்து விட்டார்களோ? ஆஹா, இது என்ன சதிகார உலகம்! துரோகமும் தீவினையும் நிறைந்த சதிகார உலகம்! இத்தகைய மனோநிலையில மாமல்லர் ஆயனருடைய வீட்டு வாசலுக்கு வந்து சேர்ந்தார். சிவகாமி சிறைப்பட்டது சம்பந்தமா மர்மமாகவும் விளங்காமலும் இருந்த சில விஷயங்களை ஆயனர்கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ள அவரு விருப்பப்பட்டார். வீட்டு வாசலுக்கு சற்று தூரத்திலேயே குதிரையை நிறுத்திட்டு தாமும் சற்று அங்கேயே நின்று மனசை அமைதிப்படுத்தி கொண்டாரு. அதுக்கப்புறம் சாவதானமா நடந்து வந்து ஆயனர் வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு. வீட்டுக்குள்ள பேச்சு குரல் கேட்டது அவருக்கு கொஞ்சம் வியப்ப கொடுத்துச்சு. ஆயனர் யாரோடு பேசிட்டு இருக்காரு? உள்ள சிற்ப மண்டபத்துல ஆயனருக்கு அருகில உட்கார்ந்திருந்த மனிதனை பார்த்ததும் மாமல்லருடைய வியப்பு அளவு கடந்துச்சு. அந்த மனிதன் ஒற்றர் தலைவன் சத்ருக்கனன் தான். சத்ருக்கனனை அங்க பார்த்தது கூட மாமல்லருக்கு அவ்வளவு வியப்ப கொடுக்கல. சத்ருக்கனனுடைய முகத்தை பார்த்ததும் பளிச்சுன்னு இன்னொரு முகம் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அப்படி ஞாபகத்துக்கு வந்த முகம் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காட்டு பாதையில அவர் பார்த்த பெண்ணோட முகமேதான். என்ன அதிசயமான ஒற்றுமை! ஒருவேளை சத்ருக்கனனுடைய தங்கை அல்லது தமக்கையோ அவள்? அல்லது ஒருவேளை இவனே? சந்தேகம் தோன்றிய ஒரு கணத்துக்குள்ளேயே அது தீர்ந்துருச்சு. சத்ருக்கனனுக்கு பக்கத்துல ஒரு சேலையும் மற்றும் ஸ்திரீகளுக்குரிய சில ஆபரணங்களும் கிடந்ததை நரசிம்ம பல்லவர் பார்த்தாரு.